கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு தேவ செய்தி மூலமாக இன்று உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. உங்களில் அநேகர் தேவனுடைய ஊழியத்தை கனம் பண்ணி ஊழியத்திற்காக உதவி செய்கிறீர்கள். உதாரத்துவமான உங்கள் காணிக்கைகளை அனுப்பி ஆதரித்து வருகிறீர்கள். உங்களுக்கு இயேசுவின் நாமத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிலிப்பியர் 4:19 அவர் தமது மிகுந்த ஐஸ்வர்யத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஊழியங்களுக்காக ஜெபிக்கும்படியாக உங்களை நான் தயவாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேவ செய்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதை எண்ணி கர்த்தரை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு சிலர் இந்த தேவ செய்தியை உங்களுடைய ஸ்டேட்டஸாக வைத்திருக்கிறீர்கள். ஒரு சிலர் உங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கு இதை அனுப்பி அவர்களும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும்படி நீங்கள் உதவி செய்கிறீர்கள். உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தேவ செய்தி, தீமையை நன்மையாய் மாற்றுகிற கர்த்தர். ரோமர் 8வது அதிகாரம் 28வது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் தீமையை நன்மையாய் முடிய பண்ணுகிறவர். விமான நிலையம் ஒன்றில் நான் கண்ட மறக்க இயலாத ஒரு காட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விமான பைலட்டுகள், சிப்பந்திகள் பரபரப்பாய் சென்று கொண்டிருந்தார்கள். விமான பயணிகள் பரபரப்பாய் சென்று கொண்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் விமான நிலையத்தின் ஒரு பகுதியில் ஒருவர் அமைதியாக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். முழங்கால் படியிட்டு பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். இந்த காட்சியை என்னால் மறக்கவே இயலாத ஒரு காட்சி. பிரார்த்தனை செய்வதற்கு இடம் தேவையில்லை, நேரம் தேவையில்லை. எப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி நாம் பிரார்த்தனை செய்யலாம். சங்கீதம் 65:2 சொல்கிறது, அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன் என்று சொல்லி. குறிப்பிட்ட இந்த வேத வசனம் சொல்கிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அநேக நேரங்களிலே நான் தீமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், நன்மை செய்தேன், ஆனால் பதிலுக்கு அவர்கள் எனக்கு தீமை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஒருவேளை அங்கலாய்ப்போடு நாம் இருக்கிற வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை நம்மை இந்த வேளையிலே சந்திக்கிறது. பிரியமானவர்களே, சகலத்தையும் நான் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சிலர் பொல்லாத மனிதர்கள் நிமித்தம் தீமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் மனம் வேதனையோடு கடந்து கொண்டிருக்கிறதை கர்த்தருடைய ஆவியானவர் அறிந்திருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். சகலமும் உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று சொல்லி கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் எதேச்சையாக இந்த தேவ செய்தியை கேட்கவில்லை. தேவனுடைய தீர்மானத்தின்படியே இந்த நாளிலே தேவ வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். வேதத்திலே வாசிக்கும் பொழுது யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களால் அடிமையாக விற்கப்பட்டதை பார்க்கிறோம். ஆனாலும் கூட தேவன் யோசேப்போடு கூட இருந்து யோசேப்பை உயர்த்தினதை வேதத்திலே வாசிக்கிறோம். ஆதியாகமம் 50வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார். தனது சொந்த சகோதரர்கள் மூலமாய் அடிமையாய் விற்கப்பட்ட யோசேப்போடு கர்த்தர் கூட இருந்தார். பிரியமானவர்களே, அந்த யோசேப்போடு கூட இருந்த கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று ஆண்டவர் வாக்கருளி இருக்கிறார். பிரியமானவர்களே, யோசேப்பின் சகோதரர்கள் அவனுக்கு முன்பாக தாழ விழுந்து, இதோ நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள். யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனாய் என்று சொல்கிறதை அந்த இடத்துல வாசிக்கிறோம். நீங்கள் எனக்கு தீமையை செய்தீர்கள், தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தேவனோ எனக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார், என்னை உயர்த்தி இருக்கிறார் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த யோசேப்போடு கூட இருந்த கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் பொய்யாய் குற்றம் சாட்டப்பட்டு இப்பொழுது வேலை இழந்து நிற்கிறீர்கள். உங்கள் கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறார். எப்பொழுதும் நன்மையை செய்த உங்களை இன்றைக்கு தீமையை சந்திக்கும்படியான ஒரு சூழ்நிலை உங்களை சூழ்ந்திருக்கிறது. வெகு சீக்கிரத்திலே கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார். நீங்கள் உயர்ந்த இடத்திலே வேலையை பெறுவீர்கள் என்று கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார். கர்ப்பப்பை பிரச்சனை நிமித்தமாக ஒரு சிலர் பாதிக்கப்பட்டு நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்னது நிமித்தமாக நீங்கள் உள்ளம் உடைந்து போயிருக்கிறீர்கள். தேவன் உங்கள் உள்ளத்தை பார்க்கிறார். உங்கள் அங்கலாய்ப்பை அவர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் என்று சொல்லி. சங்கீதம் 85:12 சொல்கிறது, கர்த்தர் நன்மையானதை தருவார், ஏற்ற வேளையிலே கர்ப்பத்தின் கனியை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்று திட்டமாய் நான் சொல்லுகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆரோனைப் போல அழைக்கப்பட்டால ஒழிய ஒருவரும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. உங்களில் ஒரு சிலர் ஊழிய அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள். தேவன் நிச்சயமாகவே என்னை ஊழியத்திற்கு அழைத்திருக்கிறாரா, அந்த ஊழிய அழைப்பு இருக்கிறதா என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் திட்டமாய் அதை உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். நீ பேதுருவாய் இருக்கிறாய், உன்மேல் என் சபையை கட்டுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வெகு சீக்கிரத்திலே ஊழியத்திற்கான வாசல்கள் திறக்கப்படுவதை நீங்கள் காண்பீர்கள். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, தேவனால் அழைக்கப்பட்டு நீங்கள் தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறீர்கள், வரங்களை பெற்றிருக்கிறீர்கள், வல்லமைகளை பெற்றிருக்கிறீர்கள். தேவனால் நீங்கள் மகிமையாய் பயன்படுத்தப்படுவீர்கள் என்று கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு சொல்லுகிறார். பொல்லாத மனிதர்களின் தீய ஆலோசனைகளை நம்பி அநேக தோல்விகளை சந்தித்து தீமைகளை சந்தித்து இன்றைக்கு விரக்தியோடு இருக்கும் உங்களை பார்த்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், நான் தீமையை நன்மையாய் முடிய பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் நன்மையானதை தருவார். யோசேப்பு சொன்னது போலவே நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், கர்த்தரோ அந்த தீமையை நன்மையாய் முடிய பண்ணினார் என்று நீங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் நாட்கள் மிக சமீபமாய் இருக்கிறது. அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த தேவ செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே உம்முடைய திருக்கரம் தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாய் தாழ்மையோடு செபிக்கிறோம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. கர்த்தர் நன்மையானதை தருவீராக, ஏற்ற வேளையிலே தருவீராக. இதோ சீக்கிரமாய் நான் வருகிறேன் என்று சொன்ன தேவன் அவனவனுக்குரிய பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொன்னீரப்பா. உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவாகிய உம்மிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று வேதத்தை வாசிக்கிறோம் சுவாமி. அப்படியே இந்த நாளிலே உம்முடைய அன்பு பிள்ளைகளுக்கு உம்முடைய நன்மையான ஈவுகளை தந்து நீர் அவர்களை மகிழ்ச்சியாக்குவீராக என்று நான் கருத்தாய் ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே செய்யப்போவதற்காய் உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்தபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.